Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do. Tamil திரையுலகில் சினிமா பின்புலத்திலேருந்து வந்த நடிகை வனிதா தன்னுடைய பெற்றோர் உறவினர்கள் எல்லாமே விட்டு பிரிஞ்சு தன்னுடைய இரண்டு பெண் குழந்தைகளையும் பார்த்துட்டு இருக்காங்க. நடிகை வனிதா ரெண்டாயிரத்துல நடிகர் ஆகாஷை திருமணம் செய்துட்டாங்க. இவங்களுக்கு ஸ்ரீஹரி ஜோவிக்கான இரண்டு பெண் குழந்தைகள் இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. ஆகாஷ் வனிதாவோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சுட்டாரு. இந்த ரெண்டு குழந்தைகளை ஜோவிகா வனிதாவோடையும் ஸ்ரீஹரி தாத்தா விஜயகுமார் கூடயும் தந்தை ஆகாஷோடையும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்பப்போ மகன் ஸ்ரீஹரி பத்தி பதிவு வெளியிடக்கூடிய வனிதா கண்ணீர் பதிவு ஒன்று இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஸ்ரீஹரி பிரபு சாலமன் இயக்கத்துல நடிக்கக்கூடிய படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகியிருக்கு. இதை தன்னுடைய சோசியல் மீடியால வெளியிட்டு கண்ணீரோட சில வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. கும்கி படத்துல யானை வச்சு இயக்குன பிரபு சாலமன் தான் இந்த படத்துடைய ரியல் சிங்கத்தை நடிக்க வச்சு இயக்கியிருக்காரு. சிங்கத்தை வச்சு இயக்குன இந்த படம் முழுக்க முழுக்க தாய்லாந்துல தான் படப்பிடிப்பு நடைபெற்றிருக்குது. இந்த படத்துக்கு மாம்போ அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. விஜய் வந்து ஸ்ரீ சிங்கக்குட்டி ஒன்னோடு விளையாடிட்டு இருக்கக்கூடிய புகைப்படம் ஃபர்ஸ்ட் லுக்ல இடம்பெற்றிருக்கு. இதை பார்த்த வனிதா தாய் பாசத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. வனிதா வெளியிட்ட பதிவுல, என்னுடைய முதல் குழந்தையான விஜய் ஸ்ரீஹரிக்கு வாழ்த்துக்கள். அழகியலை படம் பிடிக்கும் இயக்குனர் பிரபு சாலமன் இயக்கத்துல நீ அறிமுகமாறு. அதே போல உன்னை வழி நடத்தின ரஜினிகாந்த் அங்கிளுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதிவை நான் டைப் செய்யும் போதே என் கண்கள் கலங்குது. எப்போதுமே என்னுடைய அன்பும் பிரார்த்தனைகளும் உனக்கு இருக்கும். உனக்கு கடவுள் எப்பவுமே ஆசீர்வதிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.